அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். முன்னாள் நிர்வாகியான வெற்றிக்குமரன் பார்த்தீங்கன்னா சீமான் இடத்துல ஜேவியர் ஃபெலிக்ஸுக்காக சில விஷயங்களை முறையிட்டிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை முன்னாள் தலைவரான ஜேவியர் ஃபெலிக்ஸ் பார்த்தீங்கன்னா சீமானுடைய ஆலோசனை இல்லாமலே தவறுதலாக ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு பெரிய பிரச்சனையை முன் வச்சிட்டாரு அப்படின்ற காரணத்தினால தற்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் இன்று காலையிலிருந்து பெரிய பேசும் பொருளாகவே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லணும். நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகியான வெற்றிக்குமரன், புகழேந்திமாறன் இந்த இருவருமே ஜேவியர் ஃபெலிக்ஸ் குறித்தும் அவர் எவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்காரு அப்படின்றது குறித்தும் சொல்லிய பிறகு நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கினது அப்படின்றது சீமானுக்கு தான் பெரிய இழப்பே தவிர ஜேவியர் ஃபெலிக்ஸுக்கு எந்த ஒரு இழப்புமே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சற்று யோசிக்க வைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை இன்று காலை எஸ்பி வருண்குமார் அனுப்பிய நோட்டீஸுக்கு எதிராக சில விஷயங்களை முறையிட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயங்கள் இவங்க ஏன் இவ்வளவு நாளாக செய்தியாளர்கள் சந்திப்பு தரல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கு. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களுடைய ஆலோசனை இல்லாம ஒரு ட்வீட் போட்டது தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற காரணத்தினாலையும் இவர் பண்ணிய ஒரு குழப்பத்தினால சீமான் உட்பட கிட்டத்தட்ட இருபத்தைந்து நிர்வாகிகள் மேல வழக்குகளை போட்டு அவங்கள கைது பண்ணியே தீருவோம் அப்படின்னு திருச்சி காவலர்கள் பார்த்தீங்கன்னா துடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இந்த ஒரு பிரச்சனை காரணமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கொந்தளிக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் ஜேவியர் ஃபெலிக்ஸை தற்போது கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு சீமான் அப்படின்னாலும் ஜேவியர் ஃபெலிக்ஸ் நாம் தமிழர் கட்சிக்காகவும் ஆரம்ப காலத்திலிருந்து தமிழ் தேசியவாதிகளுக்காகவும் காசு இல்லாமலே வாதாடி கொடுத்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு விஷயத்தை தான் வெற்றிக்குமரனும் புகழேந்தி மாறனும் தன்னுடைய ட்விட்டர்ல போட்டது மட்டும் இல்லாம வெற்றிக்குமரன் தனியாக ஒரு நேர்காணலையே இந்த விஷயம் குறித்து பேசியிருக்காரு. அண்ணன் தனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதுல இருந்து எப்படி வேணாலும் வெளியே வந்துடணும் அப்படின்ற ஒரு மனநிலைமையை மாத்திக்கணும் அப்படின்னு வெற்றிக்குமரன் சீமானுக்கு அறிவுரை கொடுத்தது மட்டும் இல்லாம ஜேவியர் ஃபெலிக்ஸை கட்சியிலிருந்து நீக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு சிறப்பு பரிந்துரையை பண்ணியிருக்காரு வெற்றிக்குமரன். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தொண்டாற்றுறது தான் எங்களுடைய கடமை அப்படின்னு வெற்றிக்குமரனும் புகழேந்தி மாறனும் இன்னமும் வேற கட்சிகளில் இணையாம இருக்கிறதே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியில இவங்களுக்கு அதீத செல்வாக்கு உண்டு பண்ணிருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படி இருக்க ஜேவியர் ஃபெலிக்ஸ் குறித்து இவங்க முறையேற்றிருக்கிறதுனால சீமான் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமானால நீக்கப்பட்ட இந்த இரண்டு நிர்வாகிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.